ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையிலே ஒரு ஹாப்பியான நியூஸ், அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவு. ஸோ இது வந்து தமிழை வச்சு கற்று சேர்ந்த தோழா தோழிகளுக்கும் தளபதி vijay அவர்கள் நேசிக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நண்பா நண்பிகள், தங்கைகள், அண்ணன் தம்பிகள் எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும். மற்றவங்களாம் எப்படின்னு எனக்கு தெரியாது, எனக்கு ஹாப்பி. ஓகேவா? அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்குலாம் ஹாப்பியாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத. என்னன்னு கேட்டிங்கன்னா, தளபதி vijay அவர்களையும் அவங்க கையால் பரிசு வாங்கின அந்த குழந்தைகள் சிறுமிகளை கொச்சைப்படுத்த ஆபாசமாக விமர்சித்த வக்ரபுத்தி வேல்முருகன் மீது poxo சட்டம் பாய்ந்தது. இதை ஒரு வழக்கா எடுத்துட்டாங்க தேசிய குழந்தைகள் நல ஆணையம். ஓகேவா? ஸோ இதை பற்றி இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வழக்கை தொடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆதித்யா சோழன்கிற வழக்கறிஞர் வழக்கறிஞர் பிரிவில் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை தொடுத்திருக்காரு. இந்த வழக்கை இப்போ தேசிய குழந்தைகள் நல ஆணையம் அந்த வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் மீது. ஓகேவா? ஸோ எனக்கு என்ன இதில் ஒரு சந்தோஷம், பெரிய ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எனக்கு இந்த அளவுக்கு நம்ம இது வரைக்கும் நான் வந்து அரசியலில் எவ்வளோ பேரை பார்த்துட்டு இருக்கேன், எவ்வளோ பேர் பேச்சுக்களை பார்த்துருக்கேன், இந்த அளவுக்கு அதாவது ஒரு தமிழ்நாட்டில் உள்ள சிறு குழந்தைகள் பரிசு பொருட்கள் வாங்க போகிறதா, அந்த பரிசு பொருள் கொடுக்குற வரையும் இவங்களையும் வாங்குறவங்க சேர்த்து வச்சு இந்த அளவுக்கு கொச்சையாக ஆபாசமாக தரம் தாழ்ந்து விமர்சித்த ஒரு அரசியல்வாதியை நான் இது வரைக்கும் பார்த்தே கிடையாது. அதாவது ரொம்ப வக்கரமா, அதாவது தளபதி vijay அவர்களுக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகுது. அந்த மனுஷன் அவருடைய மகளை விட குறைந்த வயது உள்ள அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருள் கொடுக்குறாரு. அது நம்மளுக்கே தெரியும், இந்த பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதை பாருங்க, இதை பார்த்தாயே உனக்கு அப்படி கேட்க தோணுது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே என்ன பிகிலு அப்படின்ட்டு ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி க்யூட்டா அவர் ஹார்ட் சிம்பிள் கொடுக்குறது, இந்த மாதிரி அதை அந்த அன்பை வெளிப்படுத்துறது, அவரு பார்த்தீங்கன்னா ஒரு பாசமாக அவர் இது பண்றது. இதை நீங்கள் வேற எந்த விதமாக வேணா விமர்சனம் பண்ணிருக்கலாம். ஒரு அரசியல் ரீதியாக பண்றதா இருந்தால் ஓட்டுக்காக பண்றாரு, அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை வச்சு பண்றாரு, ஸோ இதெல்லாம் யாருமே பிளான் பண்ணி பண்றது அப்படின்னு என்ன வேணா விமர்சனம் பண்ணா கூட அது வந்து விமர்சன ரீதியாக நம்ம வந்து தகுந்த பதில் கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமாக அதை கொச்சப்படுத்துற விதமா, அதாவது ரெண்டு கிராம் தங்கத்துக்காண்டி இங்கே உள்ள அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா தான் பிள்ளையை கூட்டு வந்து இப்படி வந்து கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையான வார்த்தையை நான் அதை சொல்ல விரும்பல, அதை சொல்லி அவமானப்படுத்துற மாதிரி பேசுறதுங்கிறது ஏற்றுக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. இனிமேல் தமிழ்நாட்டில் யாருக்குமே இப்படி வந்து தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளை விமர்சிக்கலாங்கிற தைரியம் கனவுலேயும் வரக்கூடாது. அதுக்காகவே இதுக்கு வந்து கடுமையான இந்த அளவுக்கு மக்கள் யாருமே சேர்ந்து இதுக்கு எதிராக போடணும் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப வீடியோ சொல்லியிருந்தேன். அதன்படி ஸோ அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா அதாவது இவ்வளோக்குள்ள பிரச்சனை வந்துட்டு இருக்கு, உங்கள் கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி vijay எந்த ஒரு அறிக்கையும் விடல சார், கட்சியை சார்ந்தவங்களும் எவ்வளோ வழக்கறிஞர் டீம் அப்படி இப்படி வச்சிருக்கீங்க, யாருமே எதையுமே கண்டுக்கலையே, என்ன நடந்துட்டு இருக்கு, அப்போ இது அவ்வளோதானா? அவர் இவ்வளோக்குள்ள ஆபாசமாக பேசினப்போ நீங்கள் தான் ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருக்கீங்க, மற்றபடி கட்சி சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுத்தமே தெரியல அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விதமாக விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாங்க. அதான் தளபதி vijay அவர்கள் மாதிரி தான் அவங்க கட்சியில் உள்ள எல்லாருமே அதாவது பார்த்தீங்கன்னா செயலை காட்டுறாங்க, சொல் சொல் முக்கியம் கிடையாது, செயல் முக்கியங்கிற மாதிரி இன்றைக்கி வழக்கை திறந்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். மற்றவங்களாம் எப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு அரசியலுங்கிறது நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு அரசியலில் ஒரு குறைந்தபட்ச நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது இங்கே தற்குறித்தனமாக எவ்வளோ விஷயங்கள் நடக்குது அந்த அரசியலில் கேவலமாக. அதாவது ஒரு கட்சியோட மேடைகளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநாட மயிலாட மாதிரி குத்தாட்டெல்லாம் பாட வைக்கீங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னெல்லாமா நடக்கு, அதெல்லாம் விமர்சிக்கிறது கிடையாது. ஆனால் ஒருத்தர் அரசியல் ரீதியாக வந்திருக்காரு, அப்புறம் கூத்தாடி அவர்கிட்ட நீ கூட்டு போறீங்க, ரெண்டு கிராம் தங்கத்துக்காண்டி நீ கூட்டு போவியா அப்படின்ட்டு அந்த பெற்றவங்களையும் அந்த பெண் குழந்தைகளையும் அந்த அவர் கூட அந்த அரசியல் தலைவர் கூட கம்பேர் பண்ணி vijay அவரோட கம்பேர் பண்ணி பேசுறதுங்கிறது ரொம்ப வந்து கீழ்த்தரமான செயல். அதாவது இவர் கூத்தாடி அப்படி இருந்தா இதே Velmurugan நான் கேட்குறேன், உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி திமுகல எம்பி சீட்டு இப்போ கமலஹாசன் அவர் தான் கொடுத்துருக்காங்க, அவர் கூத்தாடி தானே, முந்தைய பெரிய கூத்தாடி அவரோட. ஸோ அப்போ ஏன் கூத்தாடிக்கல ஏன்ப்பா சீட்டு கொடுத்தீங்கன்னு கேட்பாரா இவர்? இல்லை என்ன ஒருன்னு கேட்குறேன். அதாவது உங்களால் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வளர்றது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு வேற விதமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க அவருடைய வளர்ச்சியை கெடுக்கிறதுக்கு. ஏன் இந்த ஆயுதத்தை என் கையில் எடுக்கணும் கேட்குறேன்? இந்த பெண்களை சம்மந்தப்படுத்தி கேவலப்படுத்தி விமர்சனம் பண்ணுறது இதெல்லாம் கொச்சையா இல்லையா? இல்லை இவர் இன்னொரு தப்பு பண்ணுறாரு. அதாவது முதல்ல தான் ஆபாசமாக விமர்சனம் பண்ணிட்டாரு, பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஆமாம் நான் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டம் ஒன்று பேசி, அதாவது இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திக்கணும், உங்களுடைய அஞ்சான் குஞ்சாங்களை வச்சுலாம் பேசக்கூடாது, தைரியம் வந்து அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து இதுக்கு எதிராக என்ன பேச சொல்லுங்க. எதுக்கு இந்த கீழ்த்தரமான ஆபாசமான பேசின இவருக்கு பைலட் கொடுக்க தளபதி vijay ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கணுமா? என்னையா இருக்கியா? இதை அவங்க உள்ள பெண் குழந்தைகள் அந்த சகோதரிகள் இருக்காங்களா அவங்களே பார்த்துட்டாங்க நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு பதிலாக சகோதரிகளை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்களுடைய அந்த வீடியோக்கள் மூலமாகவே பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து அந்த எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல, பெண்கள் எல்லாருமே சேர்ந்து. அதனால தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்காக எடுத்திருக்காங்க குழந்தைகள் நல ஆணையம். இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரசு கட்சியில் இருக்கும், நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கணும், யாருக்குமே இந்த மாதிரி ஒரு தெனாவட்டு துணிச்சலாம் வரக்கூடாது. ஒரு ஆபாசமாக ஒரு பொது வேடையில் பொது வெளியில் இது என்ன ஒரு செயல்னு கேட்குறேன். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருந்தால் நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருந்தால் நீங்கள் அதை விட என்ன வேணால் பேசலாமா? ஸோ தமிழ்நாட்டை இனிமேல் எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் தமிழ்நாட்டு பெண் குழந்தைகளையோ அவங்க பெற்றவங்களையோ யாருமே ஆபாசமாக இந்த மாதிரி கொச்சை விமர்சிக்கிறது எண்ணம் கனவுலையும் வரக்கூடாது. அதுக்காகவே இது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கா பதிவுன்னு பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். ஆனால் அவர் எப்படினாலும் அதை வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த வந்து ஒரு கேஸாக, அதாவது தேசிய குழந்தை நல ஆணையம் இதை poxo அந்த வழக்கில் பதிவு பண்ணாங்களே, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இவர் ஆளுங்கட்சியில் இருக்காரு, கூட்டணியில் இருக்காரு, எம்எல்ஏ இருக்கு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இதை கேட்டோன்னே நான் வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணேங்க. ஸோ உங்களுக்குலாம் எனக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு நான் சொல்கிறத கேட்கும்போது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிப்பு பண்ணுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுங்க. அதாவது நேற்றே நான் சொல்லியிருந்தேன் கதறல் சத்தம் இன்னைக்கு ஈவினிங்கே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ட்டு. ஏன்னா தளபதி விஜயோடைய கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஆறு பேர் சேர்ந்துருந்தாங்க. அதாவது முன்னாள் ஏடிஎம்கே டிஎம்கே உடைய எம்எல்ஏக்களும் சரி, அதுக்கப்புறம் முன்னாள் நீதிபதி, அதுக்கப்புறம் முக்கியமாக எக்ஸ் ஐஆர்எஸ் அருண்ராஜ் அப்படிங்கிறவர். ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தவறுதலா ரொம்ப இதை வந்து இவங்கெல்லாம் எப்படி அவங்களாம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரையும் பற்றியும் நொட்ட சொல்லி ஏதாவது விமர்சனம் பண்ணுவாங்கல்ல. இந்த தற்கூரிங்க நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. தளபதி vijay அவருடைய இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கெடுக்கணும், அவங்க கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கிய விமர்சிக்கணும்னு நிறைய பேர் கதறிட்டு இருப்பாங்க, காத்துட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள முக்கியமாக சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கையில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா யார் இல்லை மெயினாக இருக்குன்னு பார்த்து அருண்ராஜ் தானே, அவருக்கு தானே பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்கு. அதாவது தமிழை வச்சுக்கிறதுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு. ஸோ உடனே அவரை டார்கெட் பண்ணி நேற்று சில நிருபர்களே கேட்டாங்க. அதாவது கேட்டிங்கன்னா, நீங்கள் தானே அன்னைக்கு விஜயோட வீட்டு ரெய்டு நடந்ததில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களா அப்படின்ட்டு. அப்போவே அவர் சொல்லிட்டாரு, நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இருந்தாலும் அவங்க விடல. இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டு, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரெண்டு நேரில், அதாவது vijay அவர்கள் வீட்டில் நடந்த ரெய்டில் இவர் கலந்துக்கிட்டாரு. ஸோ அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சம்திங் நடந்திருக்கு. அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களை காப்பாற்றி விட்டாரு என்னவோ தெரியல. அதனால தான் இன்னைக்கு அவருடைய கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு மிகுந்த ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவருக்கு பார்த்தீங்கன்னா தான் பார்த்துட்டு இருக்க வேலையே ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காரு. ஸோ அதாவது என்ன கொண்டு வராங்கன்னா, அன்னைக்கு vijay அவர்கள் வீட்டில் ரெய்டு நடச்சல, அன்னைக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சாதகமாக நடந்ததுனாலும் அதனால தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, பாட்னா பீகாருக்கு அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை பிடிக்காம நம்மளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல vijay அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொ பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து, இல்லைன்னா யாருக்குனவே பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அதுக்கப்புறம் தேர்தல் மேலாண் பொதுச் செயலாளராக ஆதவர்ஜுனா இருக்காரு, அதுக்கடுத்தால ஒரு பொதுச் செயலர், மூணு பொதுச் செயலாளர் ஒரு கட்சியில் கொடுக்காங்க. ஆனால் கொள்கை பரப்புன்னு போட்டு ஒரு பொதுச் செயலாளர் கொடுக்காங்க இவருக்கு. ஸோ அவருக்கு முக்கியம் வாய்ந்தவர் இவர், இவர்கிட்ட எல்லா ரகசியமும் இருக்குது. ஸோ அதனால தான் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்காரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக விட்டானுங்க. டேய், அன்னைக்கு நடந்த ரெய்டு வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் வீட்டில் நடந்த ரெய்டில் இவர் கலந்துக்கல, அது வந்து சேகர் ரெட்டி அங்கே நடந்த ரெய்டில் தான் இவர் கலந்துருக்காரு. ஆனால் அந்த ஃபோட்டோ கிளிப்பிங் எடுத்து போட்டு இது வந்து பார்த்தீங்கல்ல, ஸோ இவர் தான் அவர் vijay அவர்கள் வீட்டில் நடந்த ரெய்டில் இவர் தான் கலந்துக்கிட்டான்னு சொல்லி அப்படியே இந்த என்னோடதெல்லாம் பார்க்கும்போது அதாவது எப்படா இவங்கெல்லாம் இப்படி யோசிக்கிறாங்க. அந்த இரநூறுவா காசுக்காண்டி என்னெல்லாம் இதாவது என்னத்தை சொல்ல, அது எப்படா உங்களால எப்படி முடியுது? ஆனால் வேற லெவல்டா நீங்களாம். ஆனால் பேசாமல் நீங்களாம் திரைப்படத்துக்கு கதை எழுத போகலாம். ஏன்னா அங்கே தான் பார்த்தா கதை பஞ்சத்தில் படம்லாம் சரியாக ஓடாமல் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா சரியாக எழுதுவீங்க. ஏன்னா எப்படிலாம் அதாவது சேகர் ரெட்டி வீட்டில் நடந்த அந்த ரைடில் கலந்துக்கிட்ட இவரை vijay அவர்கள் வீட்டில் நடந்ததில் கலந்துக்கிட்டாரு, அதனால தான் இப்போ பதிவு கொடுக்காரு. எங்கே எப்படி லிங்க் போடுறான்னு பாருங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் முட்டு கொடுக்க முடியாது. ஸோ இன்னும் பார்க்கலாம். அதாவது இப்போ ஒருத்தர் மேலே தானே கொடுத்துருக்காங்க, இன்னும் அடுத்தாப்புல இந்த அதிமுக திமுக இந்த எம்எல்ஏக்கள் பழைய எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்களே, இவங்களை பற்றிலாம் எடுத்து அவர் இன்னும் இதாக பண்ணியிருக்காரு, அவர் இப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர்னு ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நிமிஷம் வெளியிடுவாங்க. ஸோ வரட்டும், பார்க்கலாம். ஸோ இப்படி தாங்க தளபதி vijay அவர்களை பற்றி தவறாக விமர்சிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எத்தனை தற்கொலைகள் என்ன மாதிரி விமர்சனங்களை கொண்டு வந்தாலும் தளபதி vijay அவர்கள் சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடுவார். எதுக்குமே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டார். எல்லாத்தையுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா செயலை கட்டு போறாரு. சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம பேசின வீடியோக்குள்ள எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல, எதா இருந்தாலும் சரி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாராக இருக்கேன்.